எனக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது எதையும் பார்க்காம எனக்காக நின்னவன் சார் அவன். என்னவன், என் அப்பா வேணுமா, என் அம்மா வேணுமா, இந்த உலகத்துல உனக்கு யார் வேணுமான்னு கேட்டாலும் யாருமே வேண்டாம், இவனை 7 ஜென்மமும் என்கிட்ட கொடுங்க, புருஷனா வேண்டாம், என் குழந்தையா. I will take care him like my baby sir. I love him so much and I'm sorry for everything பட்டு. நான் இதற்கு உங்ககிட்ட சாரி நான் சொன்னதில்ல, but I'm sorry for everything. உன்னை ஹர்ட் பண்ணதுக்காகட்டும், உன்னை விட்டு கொடுத்ததுக்காகட்டும் I'm sorry. But இதுக்கு மேல நான் உன்னை ரொம்ப நல்லா பாத்துப்பேன். நீ என்ன பாத்துக்கிறியான்றது எனக்கு பிரச்சனை இல்ல. நான் உன்னை குழந்தை மாதிரி பாத்துக்கிறேன், உன்னை ராஜா மாதிரி நான் பாத்துக்கிறேன். என் கூட எப்பயுமே இரு. அவன் எவ்வளவு இன்ட்ரோவர்ட்னா அவன் அம்மா அப்பா கிட்ட கூட அவன் பேச மாட்டான். இன்னைக்கு எனக்காக மைக் வாங்கி சாரின்னு சொல்ற அளவுக்கு அவனுக்கு வந்ததுன்னா நான் சொல்ல மாட்டேன். அந்த டாபிக் அவன் இக்னோர் பண்ணிடுவான் தான் நினைச்சேன். பட் மைக்க வாங்கி பேசி நான் கஷ்டப்பட்டிருக்கேன்ற சாரியை இன்னைக்கு அவன் எனக்காக சொல்லும் போது எனக்கு என்ன சார் வேணும்? எனக்காக ஒருத்தன் எதையும் தாண்டி செய்யும் போது அவனுக்காக I'm ready to do anything to him sir. வார்த்தையெல்லாம் பத்தாது.